எனதருமை சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த 2024 july மாதத்தில் விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான பலன்கள். இந்த july மாதத்தில் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடிவருமென்று சொல்லக்கூடிய வகையில் இவைகள் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன விஷயங்கள் அமைந்துள்ளன என்று பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த july மாதத்தில் அமைந்துள்ள கிரகநிலைகளை பார்க்கின்றபோது ராசிக்கு 4இல் சனி, 5இல் ராகு, 6இல் செவ்வாய், 7இல் குரு, 8இல் சூரியன் சுக்கிரன் இணைந்து சஞ்சரித்துக் கொண்டுள்ளார்கள். 9ஆம் இடத்தில் புதன், 11ஆம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகமாறுதல்களை பார்க்கின்றபோது july 7ஆம் தேதி சுக்கிரன் 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். july 11ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு 7ஆம் இடத்திற்குள் பெயர்ச்சியாகிறார். july 17ஆம் தேதி சூரியன் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு செல்கிறார். இவைகள்தான் இந்த மாதத்திற்கான உங்களுக்கான கிரகநிலைகளும் அவற்றின் பெயர்ச்சிகளுமாகும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்கு குருபகவானின் பார்வை கிடைக்கிறது. மேலும் குருபகவானின் மீது உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். july மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு சுமார் 45 நாட்கள் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகமான நாட்களாக விருச்சிகராசிக்காரர்களுக்கு அமைகிறது. july மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் குருவின் மீது பயணிக்கப் போகிறார். july மாதம் 11ஆம் தேதியிலிருந்து சுமார் 45 நாட்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகமான நாட்களாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. இந்த காலகட்டத்தில் பூமி சார்ந்த விஷயங்களில் நீங்கள் சாதனைகளை புரிய முடியும். ரேஸ் லாட்டரி போன்ற விஷயங்களில் பரிசுகள் பெருந்தொகையாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களின் மூலமாக அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பெற்ற பிள்ளைகளால் நீங்கள் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பெறுவீர்கள். நீண்ட காலங்களாக குழந்தை செல்வம் இல்லாமல் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் july மாதம் 11ஆம் தேதியிலிருந்து குழந்தை கரு கூடுவதற்கான யோகங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சிறப்பாக சரியாக இருக்கும். உங்களுடைய திட்டங்கள் சிறப்பாக இருக்கும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, பெயர், புகழ் அதிகரிக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதி செவ்வாய் குருவின் மீது பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட பணத்தொகை வரவை பார்க்க முடியும். உங்களுடைய தொழிலில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளை உணர முடியும். லாபங்கள் அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சொந்த தொழிலில் பிரகாசம் கிடைக்கும். வியாபாரத்துறையில் நல்ல பணவரவுகள் ஏற்படும். உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நல்லபல சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு.
உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுடன் பணிபுரிபவர்களிடம் நல்ல பெயர் கிடைக்கும். இவைகளெல்லாம் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதி செவ்வாய் குருவின் மீது பயணிப்பதால் கிடைக்கும். ஆக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த july மாதத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. ஏனெனில் உங்களுடைய ஜென்மராசியை குருபகவான் பார்க்கிறார். குருவின் மீது ராசியின் அதிபதி செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே வெகுகாலங்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு மனரீதியாக உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சிரமங்கள் அனைத்திற்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். ஆக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த july மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதம் என்று கூறலாம். சுக்கிர பகவான் july மாதம் 7ஆம் தேதி வரையில் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். பொதுவாக சுக்கிரனுக்கு 8ஆம் இடம் என்பது வலிமை வாய்ந்த இடமாகும். சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருக்கும்போது கோர்ட்டு கேசு வம்பு வழக்கு ஏதேனுமிருந்தால் அதற்கு சாதகமான தீர்வுகள் கிடைக்கும். தீர்க்க முடியாத பல விஷயங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எனவே july 7ஆம் தேதி வரையில் உங்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் அனைத்தும் நடந்தேறி காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். july 7ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் செல்கிறார். அதாவது உங்களுடைய 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கவிருக்கிறார். ஒரு கேந்திராதிபதி மூலத்திரிகோணத்தில் அமருகிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோக அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் லாபாதிபதி புதன் பகவானோடு சேர்ந்து அமர்வதும் சிறப்புதான். வியாபாரம் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து கொடுக்கும். மொத்தத்தில் பார்க்கின்றபோது சுக்கிரனால் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த july மாதம் மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகமான மாதமென்று சொல்லலாம். குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருக்கின்ற வேளையில் குருவின் வீட்டில் ராகு இருக்கின்றார். எனவே இந்த july மாதத்தில் வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. வெளிநாடு செல்ல வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. உங்களுடைய ஜென்மராசியை குரு பார்த்து கொண்டிருப்பதால் அந்நியர்களால் மற்றும் வேறு இனத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் விஷ ஜந்துக்கள் விஷ பூச்சிகள் போன்றவற்றால் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனமும் விழிப்புணர்வும் தேவை. உணவு பழக்கவழக்கங்களில் கவனம் தேவை. ஃபுட் பாய்சன் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏனெனில் குருவின் வீட்டில் விஷக்கிரகமான ராகு இருக்கின்றபோது குரு ஜென்மராசியை பார்க்கின்றார். குருபகவானின் பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைத்துக் கொண்டிருப்பதால் ஒரு சிலருக்கு உடல் எடை கூடும். ஏனெனில் குருவின் வீட்டில் பிரம்மாண்ட காரகனான ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. ஆனால் உங்களுடைய நீண்டகால பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும்.
ஏனெனில் குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகமாகும். மேலும் வெகுகாலங்களுக்குப் பிறகு விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியங்கள், வெளிநாட்டு யோகம், புதிய பதவிகள், அரசியல் பதவிகள், அரசாங்க பதவிகள் இவை எல்லாம் உங்களை தேடி வரும். ஏனெனில் குருபகவான் உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பண தன வரவு யோகங்களை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர முடியும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த july மாதத்தில் வெளிநாட்டின் மூலமாக அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். மின்சாரத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். மின்சாரம் சார்ந்த துறைகளில் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். பொருள்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது, இறக்குமதி செய்வது போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. ஆக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவானின் பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பணவரவுகள், பெருங்கொண்ட பணப்புழக்கங்கள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மேலும் சனிபகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார். என்றாலும் குருபகவானும் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் சனிபகவானின் பார்வையால் உங்களுக்கு எந்தவிதமான தொல்லைகளும் தொந்தரவுகளும் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு சில குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். இந்த july மாத துவக்கத்தில் சூரியன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். july மாதம் 17ஆம் தேதி வரையில் சூரியன் எட்டிலிருக்கும் போது அரசாங்கம் மற்றும் அரசு அதிகாரிகள் விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். july மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் செல்கிறார். இது உங்களுக்கு மிக சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த july மாத துவக்கத்தில் புதன் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். லாபாதிபதியான புதன் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். இது உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பாகும். படித்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கெல்லாம் நல்ல பிரிவில் சேர்ந்து படிக்கக்கூடிய யோகங்களை கொடுக்கும். அரசியலில் அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். கலைத்துறையில் இருக்கின்ற கலைஞர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்பவர்கள், சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் தொழிலில் நல்ல பிரகாசம் கிடைக்கும். ஆக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த july மாதம் மிகச் சிறப்பான மாதமென்று சொல்ல முடியும். இந்த மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இந்த july மாதத்தில் உங்களுடைய கற்பனைகள், கனவுகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவானை பொறுத்தமட்டில் அவர் எட்டாம் இடத்தில் மறைந்து சஞ்சரிக்கும்போது சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுகிறது.
இந்த july மாதத்தில் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்களென்று பார்க்கின்றபோது july 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுகிறது. இந்த தேதிகளில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். சந்திராஷ்டம தினங்களில் உங்களுடைய மனோகாரகன் உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ஆம் இடத்தில் மறையும் போது உங்களுடைய உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் நீங்கள் பாதிப்பு அடைவீர்கள். இந்த நாட்களில்தான் பதட்டம், படபடப்பு, தெளிவு இல்லாத நிலை, மனக்குழப்பங்கள் போன்றவற்றை கொடுக்கும். எனவேதான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகளை தவிர்ப்பது அல்லது தள்ளி போடுதல் நல்லது. வண்டி வாகனங்களில் பயணிக்கும்போது பாதுகாப்பு கவசங்களை அணிந்து கொண்டு எச்சரிக்கையாக பயணம் செய்ய வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையுடனும் நிதானத்துடனும் பேச வேண்டும். நீங்கள் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை கவனமாக பிரயோகம் செய்தல் வேண்டும். எனவே இந்த சந்திராஷ்டம தினத்தை அனுசரியுங்கள். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த july மாதத்தில் எந்தெந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குமென்று பார்க்கின்றபோது july மாதம் 1, 2, 3, 4, 11, 12, 13, 17, 18, 22, 28, 29, 30, 31 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கங்களை நீங்கள் உணர முடியும்.